This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் முன்னுரை வந்து பார்த்தோம் போன வீடியோவில். இந்த வீடியோவில் இதனுடைய முதல் பாகமான நாம் காப்பி அடிப்போர் நிறைந்த உலகத்தில் வாழ்கின்றோம் அப்படிங்கிற டாபிக் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் இந்த இந்த புத்தகத்தினுடைய முதல் டாபிக். குழந்தைகள் தங்கள் மூத்தோர் சொல்வதை கவனிக்க ஒருபோதும் விரும்புவதில்லை. ஆனால் அவர்களை பின்பற்றி அச்சசலாக அப்படியே நடந்து கொள்ள ஒருபோதும் தவறுவதில்லை அப்படிங்கிறது வந்து ஜேம்ஸ் பால்ட்வின் நூலாசிரியர் வந்து சொல்லியிருக்காரு. நான் சிறுவனாக இருந்தபோது முதன் முதலாக படித்த புத்தகங்களில் ஒன்று நகைச்சுவை துணுக்குகள் கொண்ட புத்தகம் என்பது எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது. என்னையும் எனது நண்பர்களையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்த கேலியான நகைச்சுவை துணுக்குகளில் ஒன்றை நான் இன்றும் என் நினைவில் வைத்துள்ளேன். பணம் பண்ணுவதற்கு பணம் தேவை, அதன் வடிவமைப்பை நீங்கள் அப்படியே நகல் எடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அது ஒரு கேலியான துணுக்கு என்று நான் ஏற்கனவே கூறினேன் அல்லவா? ஆனால் அதன் அடிப்படை கருத்து மிக முக்கியமானது. செல்வத்தை உருவாக்கும் முறையை காப்பியடிக்க நாம் ஏன் இன்னும் ஒரு வழியை கண்டுபிடிக்கவில்லை? சற்றே எண்ணி பாருங்கள். நாம் நமது வாழ்க்கையில் மற்ற எல்லாவற்றையும் காப்பியடிக்கின்றோம் இல்லையா? ஆனால் நாம் காப்பியடிக்க கற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம் எதுவென்றால் உண்மையான செல்வத்தை உருவாக்கும் முறையைத்தான் நாம் காப்பியடிப்பதில்லை. காப்பியடிப்பதன் சக்தியை பற்றி நாம் சிறிது பார்க்கலாம். அதன் பிறகு ஏன் பெரும்பாலான மக்கள் செல்வத்தை உருவாக்கும் முறையை காப்பியடிக்கும் வழியை கண்டறியவில்லை என்பதற்கான சில காரணங்களையும் விவாதிக்கலாம். காப்பியடித்தல் நாம் திறம்பட செய்யும் ஒரு காரியம். நாம் ஒவ்வொருவரும் சில குறிப்பிட்ட திறமைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். அவை நம்மை தனித்துவம் கொண்டவர்களாக திகழச் செய்கின்றது. சிலர் மிகச்சிறந்த நாட்டிய கலைஞர்களாக உள்ளார்கள். அதே நேரத்தில் பலரால் தாளத்திற்கு ஏற்ப கால்களை கூட அசைக்க முடிய முடிவதில்லை. நம்மில் சிலர் நன்றாக ஓவியம் தீட்டும் திறமை படைத்தவர்கள். அதே சமயம் நான்கைந்து கோடுகள் போட்டு ஒரு மனித உருவத்தை வரைவதற்கு கூட சிரமப்படுவோர்கள் இருக்கின்றார்கள். நம்மில் சிலர் தலை சிறந்த தடகள வீரர்கள்.
அதே சமயம் தடுக்கி விழாமல் நேர்கோட்டில் நடக்கக்கூடிய நடக்கக்கூட முடியாத பலர் உள்ளார்கள். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் விதிவிலக்கின்றி திறமை திறம் படைத்தவர்களாக இருக்கும் ஒரு காரியம் தான் காப்பியடித்தல். நாம் காப்பியடிப்பதில் எவ்வளவு கைதேர்ந்தவர்கள் என்பதை பற்றி நீங்கள் எப்போதாவது எண்ணியதுண்டா? காப்பியடிப்பதை பொறுத்த மட்டில் நாம் அனைவருமே வரம் பெற்றவர்கள். நாம் காப்பியடிப்பதில் மேதைகள். காப்பியடித்தல் என்னும் பண்பில் நாம் எல்லோரும் தலை சிறந்து விளங்குகின்றோம். அது நம் அனைவருக்குமே பொதுவான ஒன்று. இதற்கு நாம் எங்கு வாழ்கின்றோம், நம்முடைய தனி திறமைகள் என்ன என்பது பொருட்டே அல்ல. ஏழை அல்லது பணக்காரன், கருப்பு அல்லது சிவப்பு, ஆண் அல்லது பெண் போன்ற வேறுபாடுகள் எதுவுமின்றி நாம் அனைவரும் சிறப்பாக செய்யும் காரியம்தான் காப்பியடித்தல். ஆனால் ஏன் இன்னும் செல்வத்தை உருவாக்கும் முறையை காப்பியடிக்க நாம் ஒரு வழியை கண்டுபிடிக்கவில்லை? ஓகேவா நண்பர்களே, இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.